இன்னொரு தடவை இப்படி பண்ணினா வெளுத்து விடுவேன்டி.
எதுக்கு ஓனரை திட்டுற?
எங்க அம்மா மூஞ்சில அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சிட்டாடா.
எதுக்குடி?
அவங்க தான் மூஞ்சி சுருக்கம் சுருக்கமா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சேன். அது தப்பா?
தப்பே இல்லடி. செம்மறியாட்டுக்கு சேலை கட்டி தாலிய கட்டினா பாரு ஓனர், அதாண்டி தப்பு.
யோ, எங்க தாத்தா அரியலூர் மாவட்டத்திலேயே பெரிய வேட்டைக்காரன்.
அப்படியா?
ஆமாயா, டைனோசர்ஸ் எல்லாம் சுட்டிருக்காரு.
என்னடி சொல்ற? இப்பதான் டைனோசர்ஸே கிடையாதே.
எப்படி இருக்கும்? அதான் எங்க தாத்தா சுட்டுப்புட்டார்ல.
அப்போ டைனோசர்ஸ் முட்டை?
அததான் கொண்டு போய் மியூசியத்துல வச்சுட்டாங்களே.
தப்பு பண்ணிட்டாங்கடி. உன்னை கொண்டு போய் மியூசியத்துல வச்சிருக்கணும்.
யோ, பல்லு வலிக்குதுன்னு பல்லு டாக்டரை பார்க்க போனேன், அதுக்குள்ள வந்துட்டேன்.
பல்லு டாக்டர் லேடி டாக்டர்டி, அதான் திரும்பி வந்துட்டேன்.
அதுக்கு ஏன் திரும்பி வந்த?
நீ தானடி சொன்ன எந்த பொண்ணை பார்த்தாலும் பல்ல காட்டிட்டு நிக்காதனே, அதான்.
முனியப்பா, என்னால முடியலப்பா.
அக்கா, ரெண்டு முட்டை வேணும், என்ன விலை?
30 ரூபாப்பா.
30 ரூபாயா? கொஞ்சம் பார்த்து சொல்லி கொடுங்க.
இரண்டு நாட்டுக்கோழி முட்டை 30 ரூபா. இந்தாப்பா.
போடா போடா, அதான் சொல்லி கொடுத்துட்டால.